ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பு நண்பர்களே, ஜூன் மாதத்தை பொறுத்த மட்டிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் முப்பது நாட்களை கொண்டதாக இருந்தாலும் சில நாட்கள், சில குறிப்பிட்ட நாட்கள் மட்டும் உங்களுடைய ஜென்ம ராசி மற்றும் ஜென்ம நட்சத்திரத்திற்கு நல்ல பண வரவை வழங்குகின்ற நாட்களாக அமையும். அந்த நாளில் உங்களுக்கு சம்பளம் விழலாம், அந்த நாட்களில் உங்களுக்கு யாரேனும் பணம் தர வேண்டியவங்க தரலாம், இல்லை நான் நீங்கள் யார்கிட்டயாவது பணத்தை கேட்டிருந்தீங்கன்னா அவங்க தரலாம், இல்லை கடன் ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருந்தால் அந்த காலகட்டத்தில் கிடைக்கலாம், அல்லது உங்கள் கையில் ஒரு பணப்புழக்கம் இருந்துக்கிட்டே இருக்கலாம். ஏதேனும் ஒரு வகையில் ஜூன் மாதத்தில் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் குறிப்பிட்ட சில நாட்கள் பணவரவை வழங்கும். உங்களுடைய நட்சத்திரத்திற்கு ஜூன் மாதம் எப்பொழுது பணம் வரும் பார்க்கலாம். மூல நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி, ஜூன் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் தேதி, ஜூன் ஆறாம் தேதி, ஜூன் பதினேழு மற்றும் பதினெட்டாம் தேதி ஆகிய நாட்கள் பணவரவை வழங்குகின்ற நாட்களாக அமைகின்றது. பூராடம் நட்சத்திரம். பூராட நட்சத்திரத்தை பொறுத்தமட்டிலும் ஜூன் இருபத்தி நான்காம் தேதி, ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி, ஜூன் ஏழாம் தேதி, ஜூன் பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் தேதி ஆகிய நாட்கள் பணவரவை வழங்கும். உத்ராடம். உத்ராட நட்சத்திரத்தை பொறுத்தமட்டிலும் ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி, ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி, ஜூன் எட்டாம் தேதி, ஜூன் இருபதாம் தேதி ஆகிய நாட்கள் பணவரவை வழங்குகின்ற ஆகச்சிறந்த நாளாக அமைகின்றது. திருவோணம் நட்சத்திரம். திருவோண நட்சத்திரத்தை பொறுத்தமட்டிலும் ஜூன் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாம் தேதி, ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி, ஜூன் ஒன்பதாம் தேதி மற்றும் ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி ஆகிய நாட்கள் பணவரவை வழங்கும். அவிட்ட நட்சத்திரத்தை பொறுத்தமட்டிலும் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இருபத்தி ஆறாம் தேதி, ஜூன் முப்பதாம் தேதி, ஜூன் பத்தாம் தேதி மற்றும் ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி ஆகிய நாட்கள் பணவரவை வழங்கும். சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரத்தை பொறுத்தமட்டிலும் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி, ஜூன் நான்காம் தேதி, ஜூன் பதினொன்றாம் தேதி மற்றும் ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி ஆகிய நாட்கள் பணவரவை வழங்குகின்ற நாட்களாக அமைகின்றது. பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்தமட்டிலும் ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி, ஜூன் மூன்றாம் தேதி, ஜூன் பனிரெண்டாம் தேதி மற்றும் ஜூன் இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்காம் தேதி ஆகிய நாட்கள் பணவரவை வழங்குகின்ற நாட்களாக அமைகின்றது. உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்தமட்டிலும் ஜூன் இருபத்தி ஒன்பது, ஜூன் ஆறு, ஜூன் பதிமூன்று, ஜூன் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்து ஆகிய நாட்கள் நல்ல தனவரவை பணவரவை வழங்குகின்ற நாட்களாக அமைகின்றது. ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்தமட்டிலும் ஜூன் முப்பது, ஜூன் ஏழு, ஜூன் பதினான்கு, ஜூன் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தாறு ஆகிய தினங்கள் பணவரவை வழங்குகின்ற ஆகச்சிறந்த தினங்களாக அமையப்பெறுகின்றது. நன்றி.